மன்னார் பாத்திமாபுரம் பகுதியில் வீதியொன்றை அமைக்கும் போது எமில் நகர் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கும் மன்னார் நகரசபை தலைவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு கைகலப்பாகி அடிதடியில் முடிந்த நிலையில் எமில் நகர் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மன்னார் நகரசபைக்கு சொந்தமான எமில் நகர் எல்லையில் உள்ள பாத்திமாபுரத்தில் கிரவல் பரவும் நடவடிக்கை இடம்பெற்று வந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த நபரொருவர் தங்கள் பகுதி வீதியையும் அமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். சம்பந்தப்பட்ட நபர் தொடர்ச்சியாக வீதியை அமைத்து தர கோரி பலமுறை நகரசபை தலைவரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் முற்றிய நிலையில் குறித்த நபரை அவ்விடத்தில் இருந்து வெளியேறுமாறு நகரசபை தலைவர் தெரிவிக்க அவர் வெளியேற மறுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நகரசபை தலைவர் குறித்த நபரை தள்ளிவிட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தியதாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்ட நிலையில் பரஸ்பரம் கற்களாலும் எறிந்து தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அதிகளவு தாக்குதலுக்கு உள்ளான எமில் நகரை சேர்ந்த நபர் காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.